அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான பல சுப நிகழ்வுகளை ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக திகழக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் அற்புதமாக மாற்றி அமைக்க போகிறாருங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மிக வலுவாக வக்ர நிவர்த்தி பெற்று சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். பொதுவாகவே செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய தருணம் என்பது உறுதியாகவே மந்தமாக நடைபெற்ற பணிகளை துரிதமாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பையும், இது மட்டுமல்லாது அனைத்து விதமான பணிகளையும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் வீரம் வெளிப்படக்கூடிய அற்புதமான தருணமாக மாற்றி அமைக்க போகிறாருங்க செவ்வாயின் வக்ர நிவர்த்தி தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் செவ்வாய் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் வீரம் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரம் நிறைந்தவையாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு காரியத்தையும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடித்து அதன் பலனை விரைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உறுதியாக அள்ளி கொடுக்க போகிறார். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 5 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பூர்வ புண்ணியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மங்களகரமான பல சுப நிகழ்வுகளையும் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகத்தையும் வக்ர நிவர்த்தி பெறுவதால் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவேதான் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான அதிரடியான நல்ல மாற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஏனென்றால் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து ஜென்ம ராசியை அவர் வலுவாக பார்ப்பது என்பது மிக அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்துவதோடு அவர் பலம் பெறுவதால் துரிதமாக கலஸ்திரஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் உருவாகிறது. பூர்வ புண்ணியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெறுவது உண்மையிலும் புண்ணிய பயணங்களை அதிகரிப்பதற்கான நல்ல வாய்ப்பையும், அது மட்டுமல்லாது சுப விரயங்களை அதிகமாக சந்திப்பதற்கான யோகத்தையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் ரெட்டிப்பாக மாற்றி கொடுக்கிறாருங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒத்துழைப்பு குடும்ப உறுப்பினர்கள், பிள்ளைகள் என அனைவரிடமிருந்தும் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. எதிர்கால நலனுக்காக தற்போது முன்னெடுக்கக்கூடிய காரியங்களில் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் சிறு முயற்சியிலே வெற்றிகரமாக செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குருவின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் வாரி வழங்குகிறார். எனவே நீங்கள் நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மகிழ்ச்சி பெருகுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. பயணங்களை மேற்கொண்டாலும் அதன் மூலமாக ஆதாயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்கள் இந்த தருணத்தில் உண்டு.
வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் சிறப்பாக செய்வதோடு மட்டுமல்லாது அதில் மகிழ்ச்சி இரட்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதற்கான யோகமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வகையில், செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அற்புதமான சிறப்பான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான திட்டங்களை நுணுக்கமாக செயல்படுத்தி பல மடங்கு லாபத்தை உயர்த்துவதற்கான யோகமும் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் செயல்பாடுகள் திருப்திகரமாக அமைய போகிறது. அதைவிட தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆசை நிறைவேறக்கூடிய வகையில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் புதிய முதலீடுகள்ல மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல நல்ல மாற்றங்கள் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரக நிலைகளுக்கும் அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்று சொன்னால் நிச்சயமாக குருவின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு மட்டும்தான் அந்த பலன் உண்டு. ஏனென்றால் செவ்வாய் தனது சுப பார்வையை இந்த வேளையில் சப்தமத்தில் அமர்ந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜென்மராசியை பார்ப்பதோடு மட்டுமல்லாது 2, 10 ஆகிய இடங்களையும் பார்க்கிறாருங்க. மங்களகாரகன், பூமிக்காரகன், உத்வேகக்காரகன், சகோதரக்காரகன் என பல பெயர்களில் அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் சப்தமத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் அமர்ந்து ஜென்மராசியை பார்ப்பது உறுதியாகவே நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலஸ்திரஸ்தான பார்வை ஜென்மராசியில் பதிவதால் உறுதியாக திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, அணிவிழா போன்ற பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. அஷ்டம பார்வை குடும்பஸ்தானத்தில் பதிவதால், தனஸ்தானத்தில் பதிவதால் கடன் சார்ந்த தொல்லைகள் மற்றும் பல்வேறு வகையில வீண் விரய செலவுகளை சந்தித்து வந்த சூழலில் அவை அனைத்தும் கட்டுக்குள் வருவதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் நிறைவாகவே மிகவும் அற்புதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய். எனவே இந்த தருணத்தில் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் வலுப்பெறுவதால் வாக்குறுதிகளை சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் மட்டுமல்லாது எதை சொன்னாலும் அதன் விளைவுகளையும் தாக்கங்களையும் அறிந்து செயல்படுவதால் மிக சிறப்பான மாற்றம் உறுதியாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் வந்து சேர்கிறது. மிகப்பெரிய அளவில் இருந்த நெருக்கடிகள் கூட இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். ஏனென்றால் நான்காம் பார்வை கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தின் மீது படுகிறது. எனவே வருமான உயர்வுக்கான தடைகள் நீங்குகிறது. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். நீண்ட நாட்களாக தடை, தாமதம், சிக்கல் என பல்வேறு வகையான பணிகளில் சிக்கி தவித்து வந்த உங்களுக்கு அவை அனைத்தும் முற்றிலுமாக விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் தொழில் உத்தியோகம் சார்ந்த பணிகளை மிகவும் சிறப்பானதாக மாற்றி கொடுக்கிறாருங்க செவ்வாய். எனவே தனுசு ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூர்வ புண்ணியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் உறுதியாக இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதோடு மட்டுமல்லாது புதிய முதலீடுகளை மேற்கொள்வதற்கான நல்ல யோகமும் கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பில் இதுவரை இல்லாத அளவிற்கு அசுர வளர்ச்சியை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய தனித்திறமை வெளிக்கொணர்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் விளையாட்டுத் துறையிலும் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகத்தை தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமானன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அத்தனையும் அகன்று தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகமும் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வளர்ச்சியும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு.